Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் நிறைய சினிமா நியூஸ், எக்ஸைட்டிங்கான சினிமா நியூஸ்லாம் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். First Thalapathy sixty nine cast reveal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ Thalapathy சிக்ஸ்டி நைன் படத்தோட யார் யாரெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நாளுக்கு நாள் ஒவ்வொரு கேஸ்டிங்காக வந்துகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி தெரியும், தளபதி அவரோட கடைசி படமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது before entry to the politics maybe இன்னொரு படம் கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் என்னென்ன அவரோட ஓன் டிசிஷன் தான், என்ன வேணால் அவர் முடிவு பண்ணலாம். ஆனால் இந்த படத்தில் அனிருத் தான் மியூசிக் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எச் வினோத் டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாளுக்கு நாள் ஒவ்வொரு அப்டேட்ஸாக வந்துட்டுருக்கு. அதை வந்து ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். ஒரு எக்ஸைட்டிங் அடிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபி டியோல் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ண போகிறாரு. பூஜா ஹெக்டே ஆல்ரெடி ஒரு பயங்கரமான ஒரு படம் விஜய் கூட நடிச்சிருக்காங்க. அதில் அவங்களோட டான்ஸ் மூவ்ஸ்லாம் பெருசாக பட பேசப்பட்டுச்சு. இப்போ இந்த படத்துலையும் இணைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மமிதா பைஜு, இவங்க வந்து சவுத் இந்தியாவில் ஒரு டிமாண்டிங் ஆர்டிஸ்ட் இப்போ அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களோட அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாமே அவங்களுக்கு பெரிய டிமாண்ட் ஆச்சு ஒரு சில படங்கள் பார்க்கும்போது. ஸோ இந்த படத்துக்கு அவங்களுக்கு இந்த படத்தில் அவங்க என்ன கேரக்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய காசிப்ஸ் போய்ட்டுருக்கு. என்ன டேரக்டருக்கும் ஆர்டிஸ்ட்க்கும் மட்டும் தான் தெரியும். அதை தாண்டி நிறைய காசிப்ஸ் போய்ட்டுருக்கு. அதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்து பிரியாமணி ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ண போகிறாங்க. இவங்களாம் எப்படி இருக்க, இந்த மேல் கேஸ்டிங்லாம் பார்க்கும்போதே ஒரு பயங்கரமான இருக்குது. என்னென்னா ஆல்ரெடி பாபி டியோல் சொல்லிட்டேன், தளபதி வேறு இருக்கார். இதெல்லாம் இப்படி இருக்க கௌதம் வாசுதேவ மேனன் இணைஞ்சிருக்காரு, பிரகாஷ் ராஜ் சார் இணைஞ்சிருக்காரு. இதற்கும் மேலே இவங்க ரெண்டு பேர்லாம் இருக்கிறது போக நரேனும் கூட இணைஞ்சிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு படமாக இது இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனையும் வருது. தாட் கண்டிப்பாக எச் வினோத் வந்து எல்லா கேரக்டர்ஸையும் அழகாக ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து எல்லா நடிகர்களுக்கும் ஒரு சூப்பரான படம் கொடுப்பாரு அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அதை மாதிரி ஒரு டேரக்டர் தான் எச் வினோத். எந்த ஒரு கேரக்டரையும் அப்படியே சின்னதாக யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுற ஒரு டேரக்டர் கிடையாது. இதை மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டார் கேஸ்டோட Thalapathy சிக்ஸ் நைன் வந்து உருவாக போகுது. நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு பூஜை, ஒரு சிம்பிளாக ஒரு பூஜை நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அஃபிஷியலாக வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது இப்படி இருக்க அடுத்து நேராக நம்ம இன்னொரு விஷயத்தை பற்றி பேசித்தாகணும். வேட்டையன் ட்ரைலர். வேட்டையன் ட்ரைலர் நேற்று ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் ட்ரைலர் பார்க்கும்போது தனியாக ரிவ்யூ பண்ணலாம்னு நினச்சேன். தனியாக ரிவ்யூ பண்ணுற அதை தாண்டி மொத்தமாக படம் வந்தோடனே ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ட்ரைலர் வந்து பார்த்திங்கன்னா இது பியூர் சூப்பர் ஸ்டார் படம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும் எனக்கு தோணலை. ஏன்னா அவருக்காக ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து ட்ரைலரில் வச்சுருந்தாங்க. அதை தாண்டி ஞானவேல் அவர்களோட டச் இந்த படத்தில் நிறைய இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதுவும் நல்லது தாங்க. நல்ல கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிமில் தலைவர் நடிச்சா இன்னும் ரீச் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பொறுத்து வந்து பார்ப்போம் வேட்டையன் எப்படி ஓடுதுன்னு. கண்டிப்பாக பெரிய வசூல் அல்ல போகுது அப்படிங்கிற எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ தலைவரை பார்த்தாச்சு, தலைவரை அப்டேட் பார்த்தாச்சு, தளபதி பார்த்தாச்சு. ஸோ தலை அந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். விடாமுயற்சி ஷூட் ஆன் அண்ட் அவுட்டாக போயிட்டுருக்கு, ஆன் அண்ட் ஆஃபாக போயிட்டுருக்கு. இதற்கிடையே குட் பேட் அக்லி இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பயங்கர ஸ்பீடாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. படம் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போதே பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணும், பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஆரம்பித்தாங்க. அதை நோக்கி தான் படமும் போயிட்டுருக்கு. Most probably ninety nine percent பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி சூர்யா அவர்கள் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர்னு இப்போ சொல்லப்படுற கார்த்திக் சுப்புராஜ் படத்தில் நடிக்கிறாரு. அந்த படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இதற்கப்புறம் விக்ரம் அவர்கள் நடித்து கொண்டிருக்கிற வீரதீர சூரன் இந்த படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது கண்டிப்பாக இது மூணுமே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆனால் இது வந்து clash between Ajith, Suriya and Chiyaan Vikram அப்படின்னு சொல்லலாம். ஒரு பயங்கரமான கிளாஷாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மூணு படமும் ஒன்றா ரிலீஸ் ஆகுதா, இல்லை கொஞ்சம் நாள் தள்ளி போகுதா, இல்லை முன்னே ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறது. எல்லா படமும் almost seventy percent seventy five percent shooting முடிஞ்சிருச்சு. ஸோ பேலன்ஸ் தான் போயிட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். அதை பற்றின அப்டேட் தெரியும் போது இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து கார்த்தி. கார்த்தி வந்து மெய்யழகன் ஒரு அருமையான படம் நடித்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் கார்த்தி வந்து இப்போ சர்தார் டூ அப்படின்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. கைதி டூ பண்ண போகிறாரு. இதற்கிடையே சர்தார் டூ கைதி சர்தார் டூக்கு அப்புறம் கைதி டூன்னு சொல்லிட்டு இருந்தோம். இதற்கிடையே ஒரு சின்ன கேப் இருக்குது. இதில் கார்த்தி வந்து மாரி செல்வராஜ் கூட ஒரு படம் பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பிரின்ஸ் பிக்சர்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அஃபிஷியலாகவே ஆல்மோஸ்ட் ஒரு இன்டர்வியூவில் வந்து அந்த ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் கூடிய சீக்கிரமே டேக் ஆஃப் ஆகிடும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்கடுத்து ஜெயம் ரவி. ஜெயம் ரவி வந்து தீபாவளி அன்னைக்கு அவரோட பிரதர் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அவரோட அடுத்த படத்தை படத்துக்கான ஒரு அப்டேட் வந்து நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேபி இந்த படத்தோட டேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர், ஆல்ரெடி ரெமோ சுல்தான் அப்படின்லாம் எடுத்திருக்காரு. அவராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டாடா படத்தோட டேரக்டராக இருக்கலாம் அப்படின்னு ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. நாளைக்கு ஈவினிங் அஃபிஷியலாக தெரிஞ்சிடும். அது வந்து நம்ம சேனல்லையும் அப்டேட் பண்ணலாம். நிறைய அப்டேட்ஸ் இன்றைக்கி கொடுத்துட்டேன். இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ் கூடிய சீக்கிரம் நிறைய நாட்கள் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.